நல்லடியார்களே, தப்பை கண்டு நீங்கள் எதிர்க்காவிட்டால் அதுவும் நுழையாததுதான். மார்க்கத்துல பூர்ணமா நுழைங்கண்டா பேசுற என்னட்டு அல்லாஹ் கேட்பான், நீ நுழைஞ்சிட்டியா, தப்பு கண்டிப்பா சொன்னீங்க யாரு கேட்பா. இந்த மிம்பர்ல நான் ஏறுகிற நேரம் ரெண்டாவது அசான் சொல்லுகிறீர்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் ஒரு அசான் தான் இருந்தது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நாம் இலங்கையைச் சேர்ந்தவர்கள். எங்களிடம் மார்க்கத்தில் பல பகுதிகள் புதுசாக ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறது. பல பகுதிகள் விளங்காமல் நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக நாம் ஹதீசுகளில் சரிப்பிலை பார்க்க தெரியாத ஒரு காலம், குர்ஆன் தர்ஜுமாக்கள் இல்லாத காலம். எங்களுடைய முன்னோர்களை நான் குறை சொல்லவில்லை, அவர்கள் எங்களை விட சிறந்தவர்கள். ஒரு ரூபாய்க்கு ஹராம் ஹலால் பார்ப்பார்கள். எனக்கு நன்றாக தெரியும், அவர்கள் பெருசாக குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் அல்ல. ஆனால் சொல்லுவார்கள், இதுக்கு முன்னாடி எங்களுக்கு இந்த ஊரில் முதலாளி என்று பேர் வந்தது ஏன் தெரியுமா? அவர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்ய வேண்டும். அவர்கள் எங்களுக்கு ஒரு நல்ல கிராமங்களை ஒதுக்கி தந்திருக்கிறார்கள், நல்ல ஊரை. ஆனால் அவர்களுக்கு குர்ஆனில் பெரிய அறிவு இருக்கவில்லை. அவருக்கு தெரிந்த மார்க்கத்தில் ஒரு வாவாவது பிள்ளைகளுக்கு ஹராமாக வயிற்றில் போகக்கூடாது, ஹலாலா கொண்டு வாங்க என்று சொன்ன காலம் இருந்துச்சு. இன்றைக்கு அப்படி இல்லை. ஆனால் எங்க முன்னோர்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது. இஸ்லாத்துக்குள் பல மாறு பல விஷயங்கள் நுழைந்து விட்டது. இந்து மதத்தில் உள்ள பஜனை மௌலூது என்று இங்கே நுழைந்து விட்டது. இப்படி ஒவ்வொன்றாக எங்களுக்கு அங்கிருந்து வந்தவர்கள் அந்த மாதிரி பஜனை பாடினவர்கள் இங்கே ஏதாவது ஒன்று பாடணும் என்று நினைத்து அரபியிலே அதை உண்டாக்கி கொண்டார்கள். இப்படி ஒவ்வொன்றாக வந்தது. திரு தீனுக்குள்ளே நுழைஞ்சிட்டு தீனுக்குள்ளே நுழைஞ்சிட்டு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஏலான் நான் மிம்பருக்கு ஏறுறதுக்கு முன்னாடி அசான் சொல்லணும், அதுக்கு பிறகு இமாம் பேசணும், அவ்வளவுதான். அதுல இடையில யாரும் பேசுறது இல்லை, இடையில் யாருக்கும் பேச முடியாது. இது வழக்கமா ஏலான் இருக்கிறது. மக்களே, நீங்கள் வந்து அறிவுரை நல்லது மாதிரி தான் இருக்கீங்க. அறிவுரை சொன்ன நல்லது தானே, புகாரில் உள்ள ஹதீஸ் தானே சொல்றாங்க. என்ன ஹதீஸ்? அதாவது நீங்க பேசுனீங்கன்னா வாய் மூடி இருங்க, இல்லைன்னா உங்களுக்கு சும்மா சேராதுன்னு ஹதீஸ் தான். ஆ அப்படின்னா நான் கா நான் வந்து ருக்குக்கு போறேன்னு சூரா யாசின் ஓத போறேன், நல்லது தானே பையன் சூரா யாசின். நான் சஜதால போயிட்டு நான் அலிஃப்லாம் சூரா பக்கரா ஓத போறேன். ஏய், சஜதால போனா ரசூலுல்லாஹ் சொன்னதை ஓதணும். டொய்லெட்டுக்கு போறேன்னா அல்லாஹ் உம்மை யாவது பிக்க மினல் குபுசி வல் கபாயிஸ் என்றா நான் பிஸ்மில்லா அஸ்ஸலாமு அலைக்கும் டொய்லெட்டுக்கு போக போறேன்னா சரியா? அது நீங்க எப்படி செய்வீங்க? மார்க்கத்துக்குள் மார்க்கம் தெளிவாக்கப்பட்டிருக்கிறது, அதில் எதுவும் கூட்ட இயலாது, குறைக்க இயலாது. சகோதரர்களை கோபத்தில் சொல்லவில்லை, வல்லாஹி இரக்கத்தில் சொல்கிறேன். நாம் எல்லாம் அல்லாஹ்வுடைய அற்பமான வாழ்க்கை, நாங்கள் பணத்துக்கு பேசவில்லை, நாங்கள் அற்பமான வாழ்க்கை. இதுல என்ன கிடைக்கின்ற இப்படி ஒன்று இல்லாம போனா என்ன கொண்டாடுற அளவுக்கு என்ன உண்டா? நாம் திருந்துவோம் சகோதரர்களே. கேட்டால் அல்லாஹ்விடம் ஜவாபு சொல்ல வேண்டி வருமே. அன்றைக்கு போய் மறுமையிலே என்னங்க இரும்பாலே செய்யப்பட்டிருக்கிறோம், உளுந்துட்டோம்னா நரம்பு போகுது, காலையெல்லாம் போகுது. இன்றைக்கு பேசுறவர் முழுக்க படுத்த படுக்கையில் நிற்கிறார்.
சுபஹானல்லாஹ், ஒரு சகோதரர் வீட்டுக்கு ஒரு குத்துபா முடிஞ்சு போகணும், அமர்க்களமா பிடிச்சி சாப்பாடு எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு வச்சேன். அடுத்த குத்துபா கேள்விப்பட்டு போகிறேன், அவருடைய கால் இல்லை சகோதரர்களே, கால் இல்லை, படுத்த படுக்கையில் நிற்கிறார். அண்மையில் போற நேரம் அவரை தூக்கி கொண்டாந்து வைக்கிறார். எனக்கு பார்க்கிற நேரம் இதா இருக்கு, ஆனால் குத்துபாவுக்கு வர வேண்டும் என்று வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், எங்களுக்குடைய வாழ்க்கை பூரணமா நிரந்தரமா நாங்க இப்படி நிற்க மாட்டோம். கிட்னி போயிரும், ஹார்ட் போயிரும், இப்படி நிப்ப நாம அப்படி படைக்கப்பட்டிருக்கிறோம். நேர்மையான இருப்போம் சகோதரர்களே. ஊருக்கு என்ன பதில் சொல்ல போறோம், உலகத்துக்கு என்ன பதில் சொல்ல போறோம், அவன் கேட்டா என்ன சொல்ல போறோம்? ரசூலுல்லாஹ்க்கு பூ மாலை போடணும்டா. ரசூலுல்லாஹ் அபூஜெல்லாம் வந்து உட்கார்ந்து பேசினார்கள். என்ன வேணும், ஆட்சியில வேணுமான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஒரே வார்த்தையில் முடித்தார்கள். தர இயலாத ஒரு கம்ப்ரமைஸுக்கு வந்தார்கள். இது அரசியல் அல்ல, இது மார்க்கம், இது அரசியல் அல்ல. ஒரு கையில் சூரியனை தந்து மறு கையில் சந்திரனை தந்து நீங்கள் என்னிடம் இதை விடுங்கள் என்றாலும் விடமாட்டேன் என்றார்கள் ரசூலுல்லாஹ். நாலாயிரம் நாட்களுக்கு மேல, பதிமூணு வருஷம் கணக்கு போட்டு பாருங்க, கிட்டத்தட்ட நாலாயிரம் நாட்களுக்கு மேல. நான் ஒரு நாள்ல ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வந்தா கூட நாலாயிரம் பேர் வரணும். நூத்தி ஐம்பது பேர் வரல, நூத்தி ஐம்பது பேர் வரல. மக்காவுடைய வாழ்க்கை பதிமூணு வருஷம், மதீனாவுடைய வாழ்க்கையில எல்லாம் திறந்து கொடுத்தான். முதல் ஆறு வருஷத்துக்கு பிறகு கண்ணு தெரியாத தூரத்துக்கு மக்கள் திறந்து கொடுத்தான் அல்லாஹ். நாலாயிரம் நாட்கள் பெருமானார் வேதனைப்பட்டார்கள். அவரை அடிக்க, அவரை வெட்ட, அவரை ஊரோட்டு விரட்ட, அவர் என்ன தப்பு செஞ்சார்? என்னுடைய தலைவர் என்ன சொன்னார்? அவர் செஞ்சது என்ன பிழை? அதுதான் அல்லாஹ்வுடைய நிலையார்களே. மார்க்கத்தை சொன்னால் நாலு சைத்தான்கள், சைத்தான் நாலு பேரை தூண்டுவான். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். எல்லா இடங்கள்லையும் குர்ஆன்ல இருந்த என்ன பிரச்சனை? இது எனக்கு சொல்லாம போனா எனக்கு சுகம், சொல்லாம போனால் எனக்கு சுகம். ஆனால் சொல்லாவிட்டால் ரப்பு என்னை பிடிப்பான். நீ போய் உட்கார்ந்து பேசிட்டு வந்தியே, சொல்லி சொல்லாம வந்தியே, உங்களிடம் நான் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை, உங்கள்ட்ட தப்பலாம். ரப்பிடம் கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவது? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன பதில்? சந்தூக்கில் போகிற நேரம் ரப் என்னை பிடித்தால் என்ன பதில் சொல்லுவது? அல்லாஹ்வுடைய நல்லடியார், அதனால் சொல்லுகிறேன், மார்க்கத்துக்குள்ளேயும் நாம் பூர்ணமா நுழைய வேண்டியிருக்கு. அதாவது தீனண்டு பேர்ல நம்ம பாவம் செஞ்சிட்டோம்டா, நாங்க நன்மைன்னு சொல்லி போட்டு தொழுவுறன்னு ஒரு முசீபத்தை செஞ்சிட்டோம்டா என்ன ஆயிரும்? எல்லாத்தையும் பேணி பாதுகாத்து தேடி எடுத்து சரியா நடக்கணும். அல்லாஹ்வுடைய.